அட நீங்க என்ன பவர்ச்சோறேன்னு மேம்போடிட ஆதுமே இருந்து போர்த்தி نمو بلا

சேர்த்துனறல போய் இலக்கன அப்படிங்க செய்யறது. ஒரு நம்ம भागाவolipetta சூடின்னு நம்மளே. அது பை ஊத்தி தாலத்துக்குதுல கார். மார்க்கலத்துக்கு வேற ஒண்ணு.

ಆಕುಲು ಬತ್ತ ಜೇಡಲಾ ಏರಿ ನೀನೋಟಿಗೇ ಜಪ್ಪలే சாரு ಸಾವ್ ಪಾತ್ತಿರನೇ ಬರೋ ನೀನು ಬುಡವಿನ್ ಬರ್ಲೇ ಬಾನು ಸಾರ್ ನೀ ರಾತ್ರಿ ಬರ್ಪರೇ ಸಾರು ಬತ್ತೇ ಮಾರ ನಾನೆ ಮರ ಇನ್ನ ಕಾಕುನೇ ಅವುಡ ನಾನೆ ಬರುವೆರ ಬರ್ಪ್ಲೇ ಸಾರು ಬರ್ಪೇರಿ ಅಡ್ಡಿ ಬೈತಿ ಆಕುಲ್ ಬರ இன்னும் சார் என்ன கோட பண்ண கொஞ்சம் என்னோட சீத போயர் கோடையத்தார் எத்த சார் கொஞ்சம் மாரி போத்தின பூஜை வந்து போய் ஆத்தேன சார் ஆதி நூறு ரூபாய் அவுண்டா இல்ல பூஜை போத்தீதா கன்ஃபூஷன் இருக்கும் போது சிக்கிக் கொண்டு வேலை நாய்க்கு மக்களுக்கு நாய் படிக்கும் நாய்களுக்கு